கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சிக்கான தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அப்பொழுது சகரியா தேவதூதனை நோக்கி, இதை நான் எதினால் அறிவேன்? நான் கிழவனாயிருக்கிறேன், என் மனைவியும் வயது சென்றவளாயிருக்கிறாளே என்றான். வயதானாலும் சகரியா எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டே இருந்திருக்கிறான். இப்பொழுது ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது. குழந்தை எப்படி இருப்பான் என்றும் அவன் பேர் முதலாய் தூதன் மூலமாய் சகரியாவுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஆனால் சகரியா சொல்லுகிறான், இதை நான் எதினால் அறிவேன்? எங்கள் இருவருக்கும் வயதாகிவிட்டதே என்று சொல்லுகிறான். அதனால் தூதன் கூறுகிறான், இதோ தகுந்த காலத்திலே நிறைவேறப் போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடினால் இவைகள் சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையாயிருப்பாய் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்பவர் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவன் ஜெபித்துவிட்டு பதில் கிடைக்கும் போது விசுவாசமில்லாத வார்த்தைகளை கூறியதினாலே அவனுடைய குழந்தை பிறக்கும் மட்டும் பேச முடியாதபடி ஊமையாயிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். கேட்டுக்கொண்டிருக்கும் அருமையானவர்களே, நாம் ஜெபத்திலே எவைகளை கேட்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசமான வார்த்தைகளை கூற வேண்டும் என்பதை சகரியா மூலமாக நாம் கற்றுக்கொள்கின்றோம். பிரியமானவர்களே, நாமும் விசுவாசத்தோடு ஜெபித்த ஜெபத்தை கேட்கிற ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி. நாங்கள் விசுவாசமாய் ஜெபித்து உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.